இந்த மாலை நேர பொழுதில் இந்துக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பண்டிகை என்று சிறப்பாக அனைவராலும் இல்லங்களில் கொண்டாடுகின்ற ஒரே திருவிழா என்பது இந்த தீபாவளி திருநாளை மட்டும்தான். அப்படிப்பட்ட தீபாவளி திருநாளை நாம் அனைவரும், உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் அனைவரும் தன்னுடைய இல்லங்களுக்கு சென்று அங்கே புத்தாடைகள் உடுத்தி பலகாரங்களை செய்து பட்டாசுகளை வெடித்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற இந்துக்களுடைய மாபெரும் பண்டிகை என்பது தீபாவளி மட்டும்தான். அப்படிப்பட்ட தீபாவளி திருநாளை நீங்களெல்லாம் வீட்டிலே கொண்டாடி இருந்தாலும் கூட நம்முடைய அமைப்பு முதல் முதல் தொடங்கப்பட்ட நம்முடைய யாதவ சங்கம் இங்கே உங்கள் அனைவரையும் அழைத்து இந்த தீபாவளி திருநாளை இங்கே சிறப்பாக கொண்டாடி இருப்பது மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. அதுபோல என்னுடைய இங்கே வருகை தந்து எனக்கு இந்த சிறப்பு சொற்பொழிவை செய்வதற்கு பேருதவியாக இருந்து செய்து கொடுத்த அன்பிற்குரிய உங்களுடைய நிர்வாக உறுப்பினர் சோமசுந்தரம் அவர்களுக்கும் என்னுடைய பேரன் தீபன்குமாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தினை நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இங்கே வருகை தந்த பொழுது அற்புதமான உங்களுடைய வரவேற்பு என்றென்றும் என்னுடைய நெஞ்சிலே நின்று நீங்காத இடத்தை பெற்றிருக்கிறது. இங்கே வருகை தந்த பொழுது இங்கே மங்கள ஒளி என்று சொல்லக்கூடிய நம்முடைய யாதவகுலத்தினுடைய பெருமை மிக்க ஒரு கீதங்களை எல்லாம் இங்கே ஏற்பாடு செய்து இங்கே வழங்கி சிறப்பாக இந்த கூட்டத்தொடரை தொடங்கி இருக்கிறீர்கள். உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, மிகவும் சிறப்புக்குரியது என்பதை நான் இந்த நேரத்தை கூறிக்கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுநல புண்ணியமே மாந்தர் விளக்கம் என்ற சொல்லுக்கு ஏற்ப மதிப்பிற்கு மரியாதைக்கு போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய உங்களுடைய சேர்மன் என்று சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய ஐயா குமரேசன் அவர்கள் முதுநிலை பொறியாளராக இருந்தாலும் அதே நேரத்தில் அந்த தனியார் நிறுவனத்தில் முதன்மை பொறியாளராக பணியாற்றி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் பெற்ற மிக அற்புதமான மாமனிதர் என்று உங்களால் போற்றப்படுகின்ற ஒருவர் இதனுடைய தலைவர் பொறுப்பேற்று சிறப்பாக செய்திருக்கிறார் என்பது எங்களுக்கெல்லாம் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது, மன நிறைவை தருகிறது. அதுபோல இந்த செயல்பாடுகளுக்கெல்லாம் என்கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கு ஏற்ப அன்பிற்குரிய தம்பி லட்சுமணன் அவர்கள் அவரோடு இணைந்து செயலாளர் பொறுப்பேற்று சிறப்பாக செய்து இந்த விழாவை இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பது மிகவும் பொருத்தமான ஒன்றாகும். அதுபோல இவரோடு இணைந்து பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகமில்லை, அருளில்லார்க்கு அவ்வுலகமில்லை என்பதற்கு ஏற்ப பொருளை சேமித்து இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு முன்வந்து இங்கே சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய பாசத்துக்குரிய பேரன் தீபன்குமார் அவர்களுக்கும், இந்த விழாவிலே சிறக்க அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிய அன்பிற்குரிய வீராசாமி அவர்களுக்கும், அன்பிற்குரிய கண்ணதாசன் அவர்களுக்கும் மற்றும் இந்த அறிவிப்பாளராக இருந்து இந்த செயல்பாடுகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் MC Kumar அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வரவேற்பையும் கூறிக்கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ராமபிரான் மிதிலை நகருக்கு வந்த பொழுது அந்த மிதிலை நகரத்து மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பட்டாடைகளை உடுத்தி வாசலிலே மாக்கோலமிட்டு தோரணங்கள் கட்டி அந்த ராமபிரானை வரவேற்றது போல அந்த நிகழ்ச்சியை கூறப்படுகிறது. கம்பர் கூறுகிறார். அதுபோல இந்த விழாவிற்கு வருகை தந்து இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் யாதவ பெருங்குடி மக்களே, என் உறவின் பெருமக்களே, நீங்கள் எல்லாம் உங்களுடைய இல்லத்திலே நடைபெறுகின்ற அந்த விழாக்களைப் போல, திருமண நிகழ்ச்சிகளைப் போல நீங்கள் அனைவரும் இங்கே மன மகிழ்ச்சியோடு உற்றார் உறவினர் என்ற அந்த மகிழ்ச்சியோடு இங்கே வருகை தந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட பெருமக்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை மீண்டும் உரித்தாக்கிக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலில் தன்னிலை விளக்கம். என்னுடைய குறிப்புகளை இங்கே உங்கள் முன் பதிவு செய்ய நான் விரும்புகின்றேன். காரைக்குடி, தமிழகத்தைச் சேர்ந்த காரைக்குடி மாநகரில் என்னுடைய பிறப்பாகும். நான் அந்த ஊரில் பூர்வீகமாக இருந்து வாழ்ந்து வரக்கூடிய குடிமக்களில் யாதவ இனத்தில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் இடைநிலை ஆசிரியர் பயிற்சி பெற்று இடைநிலை ஆசிரியராக அரசு பள்ளி ஒன்றில் தமிழாசிரியராக பணி செய்து 36 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து என்னுடைய பணி ஓய்வு பெற்றிருக்கிறேன். தமிழ்நாடு அரசின் மாநில நல்லாசிரியர் விருது என்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை தமிழ்நாடு அரசு எனக்கு வழங்கி என்னை கௌரவித்து நம்முடைய சமுதாயத்தினுடைய பெருமையை உயர்த்தி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தன்னிலை விளக்கமாக உங்கள் முன் வைப்பது என்னுடைய கடமையுமாகும். அதுபோல காரைக்குடியை பொறுத்தவரை பல்வேறு அமைப்புகள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் இது போன்ற அமைப்புகளின் வாயிலாகத்தான் சமுதாயம் முன்னேற முடியும் என்பதை எடுத்துக்காட்டாக கிரீஸ் கிளப் என்று ஒன்றை நிறுவி அது அரசு அலுவலர் மற்றும் உயர் அலுவலர்கள் மட்டும் அதில் உறுப்பினர்களாக இருப்பார்கள். அவர்கள் சமுதாயத்திற்கு வேண்டிய அனைத்து பணிகளை அரசு வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் நம்முடைய யாதவ சமுதாயத்திற்கு காரைக்குடி திருநகரிலே வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அமைப்பினுடைய கௌரவ தலைவராக பணியேற்று ஏறத்தாழ 17 ஆண்டு காலமாக நான் பணி செய்து கொண்டிருக்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தி விழாக்குழு என்று அங்கே ஒரு குழு ஒன்றை நிறுவி 28 ஆண்டுகளாக நான் அதனுடைய துணைத் தலைவராக இருந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். அந்த அமைப்பு என்பது சமுதாயத்தில் எங்கெங்கு அந்த நலிவுகள், மற்ற இனத்தவரால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், சமுதாயத்திற்கு ஏற்படுகின்ற தீங்குகள் அனைத்தையுமே அந்த பெரியோர்கள் சென்று அங்கே அவர்களுக்கு உதவி செய்து அவர் அந்த பிரச்சனைகளிலிருந்து அவரை விடுவிக்கின்ற மகத்தான பணியையும் செய்து கிருஷ்ணனுடைய பிறந்த நாளாகிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று அங்கே மிகப்பெரிய ரத ஊர்வலத்தையும் அன்னதானத்தையும் ஏற்படுத்தி பட்டாசுகள் வெடித்து வான வேடிக்கைகளோடு அந்த பகுதியில் யாதவ இனம் வந்து மிக வலுவான திறமையான ஒற்றுமை கொண்ட ஒரு இனம் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற மகத்தான பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் விவரித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல முல்லை நிலத்து அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர் பண்பாட்டுக் கழகம் என்பது தமிழ்நாட்டில் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அளவை பொறுத்தவரை அதில் சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக பணியேற்று பணிபுரிந்து வருகிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல தமிழ்நாடு யாதவ மகாசபை என்று ஒன்று அங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக பணியேற்று பணி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அதுபோல கழனிவாசலில் யாதவ மகாசபையின் சார்பாகவும் யாதவ மக்களின் சார்பாகவும் சிறப்புமிக்க ஒரு அடையாளமாக ஸ்ரீ இடைச்சியம்மன் ஆலயம் என்று ஒரு ஆலயத்தை நிறுவி அந்த ஆலயத்தினுடைய தலைவர்களாக 40 ஆண்டுகளாக நான் பணி செய்து கொண்டிருக்கிறேன் என்ற தன்னிலை விளக்கத்தையும் இந்த நேரத்திலே நான் உங்களிடம் தெரிவிப்பது என்னுடைய கடமையாகும். அதுபோல தமிழ்நாடு அரசால் ஏற்படுத்தப்பட்ட நீர்ப்பாசன சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று பன்னெடுங்காலமாக நான் அரசு பணியில் இருந்து கொண்டே இந்த நீர்ப்பாசன சங்கத்தினுடைய தலைவர் பதவியில் விவசாயத்துக்குரிய நம்முடைய விவசாயிகளுக்கு மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் நன்மை செய்து கொண்டிருக்கிறேன் என்ற தன்னிலை விளக்கத்தை எல்லாம் உங்களிடம் தந்திருக்கின்றேன். உண்மையிலேயே நம்முடைய இனம் என்பது உலக மக்கள் அனைவராலும் போற்றப்படுகின்ற, பாராட்டப்படுகின்ற, மகிழ்ச்சி அடைகின்ற ஒரு இனம் என்பதற்கு இலக்கியத்தால் சிறப்பிக்கப்படுகிறது. நம்முடைய இலக்கியமாகிய ஆகாத்து ஓம்பி ஆப்பயிரடைக்கும் கோவலர் வாழ்க்கை கொடும்பார் இல்லை என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சிறப்பித்து கூறியிருக்கிறார். அப்படி பெருமை பெற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் நாம் எல்லோரும் இங்கே அனைவரும் அமர்ந்திருக்கிறோம். அதே போல வீரன் அழகுமுத்துக்கோன் என்று சுதந்திர போராட்டம் என்று இந்திய விடுதலை போராட்டத்தை குறிப்பிடுகின்ற பொழுது வீரன் அழகுமுத்துக்கோனுடைய வரலாறு அங்கே சிறப்பாக சொல்லப்படுகிறது.